சுட சுட ஆவி பறக்கிற இட்லியை வச்சு அதில் கொதிக்க கொதிக்க தண்ணியாக தக்காளி குருமாவை ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அதோட டேஸ்ட் அப்படியே நாக்கிலே நிற்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் தள்ளுவண்டி கடையில் விற்கிற தண்ணி தக்காளி குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. இது செய்யறது ரொம்பவே ஈஸிங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து செய்யும் போது சட்னி ரொம்பவே சுவை அதிகமாக இருக்கும். காரத்துக்கு காஞ்ச மிளகா 8லேருந்து 10 மிளகா வரையுமே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த குருமா வந்து நம்ம ரொம்ப தண்ணியாக இருக்க போது இதுக்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துருங்க. கொஞ்சோண்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ தக்காளி 4லேருந்து 5 நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும் குருமா. இப்போ அதையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நாம் இப்போ அரைச்சி வச்ச இந்த தக்காளி இதுவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணும். தண்ணியை எடுத்த உடனே ஊற்றிடக்கூடாது. ஏன்னா தக்காளியோடைய பச்சை வாசனைலாம் அப்போ தான் போகும். நம்ம எடுத்த உடனே தண்ணி ஊற்றிட்டோன்னா எவ்வளோ கொதிச்சாலும் தக்காளியோட பச்சை வாசனை போகாது. இது வந்து முக்கியமாக நீங்கள் பண்ணணும். எண்ணெயிலே தக்காளி நல்லா வதங்கி வரணும். அது வதங்கிறதுக்குள்ளே இட்லி மாவு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி, கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது எதுக்காக சேர்க்குறோன்னா, இது தக்காளி குருமாக்கு நல்ல ஒரு சுவையையும் நல்ல திக்னஸையும் கொடுக்கும். இப்போ தக்காளி நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதங்கி பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த குருமா ரொம்ப தண்ணியாக இருந்தால் தான் சுவை அதிகமாக இருக்கும். அதனால் தண்ணி மிக்சிலாம் கழுவிட்டு தண்ணி நிறையவே சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த இட்லி மாவை இதில் ஊற்றிடலாம். அப்படி இட்லி மாவு இல்லைன்னா நம்ம பச்சரிசி மாவு கூட தண்ணியில் கரைச்சிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது சேர்த்த உடனே நல்லா திக்னஸ் கிடச்சிருச்சு குருமாக்கு. இது ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு கொதிக்கட்டும்ன்ட்டு கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், தக்காளி குருமா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தக்காளி குருமா வித்தியாசமான சுவையில் நல்ல காரசாரமாக புளிப்பாக சுவை அட்டகாசமாக இருக்கும். இதனால் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.